அடுத்ததாக திருப்பூரிலிருந்து தாஜுதீன் என்ற சகோதரர் கேட்கிறார்கள், அக்கீகா என்கின்ற அந்த வழிமுறையை நாம் மண்டபத்தில் விருந்தாக கொடுக்கலாமா? அக்கீகாவினுடைய ஆட்டு எண்ணிக்கையை அதிகப்படுத்தி கொடுக்கலாமா என்கின்ற கேள்வியை கேட்டிருக்கிறார்கள். பொதுவாக வணக்க வழிபாடுகளை பொறுத்தவரையில் மார்க்கம் என்ன வழிகாட்டுதல்களை, வரையறைகளை நமக்கு வழங்கியிருக்கிறதோ அந்த வழிகாட்டுதலின் அடிப்படையில் அந்த வணக்கங்களை நாம் செய்கின்ற பொழுதுதான் அது நமக்கு நன்மை பெற்றுத்தரக்கூடியதாக அமையும். மார்க்கம் எந்த அடிப்படையில் அந்த வணக்க வழிபாடுகளை நமக்கு கற்றுத்தந்திருக்கிறதோ அதன் அடிப்படையில் செய்கின்ற பொழுதுதான் அது இறைவனிடத்தில் ஒப்புக்கொள்ளத்தக்கதாக, இறைவனிடத்தில் நன்மை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கும். அந்த வகையில் அகீகா என்கின்ற இந்த மார்க்க சட்டம் தொடர்பாக மார்க்கம் என்ன வழிமுறையை வழிகாட்டுகிறது என்று நாம் பார்த்தால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்கிறார்கள், குல்லு குலாமின் ரஹீனத்துன் பி அகீகத்திஹி, ஒவ்வொரு குழந்தையும் தம்முடைய அகீகாவை கொண்டு பிணையாக்கப்பட்டிருக்கிறது. துதுபஉ அன்ஹு சாபி அஹி, அந்த குழந்தை பிறந்து 7வது நாளில் அந்த குழந்தைக்காக வேண்டி அக்கீகா கொடுக்கப்பட வேண்டும் என்கின்ற வழிமுறையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுறாங்க. ஆண் குழந்தையாக இருந்தால் 2 ஆடு கொடுக்க வேண்டும் என்றும், பெண் குழந்தையாக இருந்தால் ஒரு ஆட்டை அக்கீகா கொடுக்க வேண்டும் என்றும் வழிகாட்டுகிறார்கள். ஆண் குழந்தையாக இருந்தால் ஒரு ஆட்டை மட்டும் கொடுப்பதற்கும் நபிமொழிகளில் ஆதாரம் இருக்கிறது. இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அக்கீகா கொடுக்கின்ற இந்த வழிமுறையை வழிகாட்டி இருக்கிறார்களே, இதை வெறுமனே இறைச்சியாக மட்டும் பங்கிட்டு விடுவதா அல்லது விருந்தாக உணவு ஏற்பாடு செய்து உணவு கொடுத்து அந்த உணவுல கறியை துணையாக வைத்து உணவு ஏற்பாடு செய்து விருந்தாக அதை வழங்கலாமா என்று கேட்டால் அதில் மார்க்கத்தில் எந்த விதமான தடையும் கிடையாது. அக்கீகா என்பதை வெறுமனே கறியாக மட்டும்தான் விநியோகிக்க வேண்டும் என்பது அல்ல. 2 ஆட்டை அருங்கள், ஒரு ஆட்டை அருங்கள் என்று சொல்வதே கறியாக மட்டும்தான் கொடுக்க வேண்டும் என்ற அர்த்தத்தில் கிடையாது. விருந்தாக நாம் கொடுத்து கொள்ளலாம், அதில் எந்த விதமான தவறும் இல்லை. ஆனால் அதை மண்டபத்தில் வைத்து கொடுக்கலாமா என்று வருகின்ற பொழுதுதான் அங்கே சில சிக்கல்கள் உருவாகிறது. என்ன, மார்க்கம் ஒன்றை வணக்கம் என்று சொல்லி இருக்கின்ற பொழுது, அந்த வணக்கத்தை மார்க்கம் இலகுபடுத்தி நமக்கு வழிகாட்டி இருக்கின்ற பொழுது, அதில் தனக்கு வசதி இருக்கிறது, வாய்ப்பு இருக்கிறது, செல்வம் இருக்கிறது என்ற காரணத்தினால் அதை ஆடம்பரப்படுத்தி பிற மக்களுக்கும் சிரமத்தை உண்டு பண்ணும் வகையிலான ஒரு வழிமுறையை உருவாக்கி நாம் செய்வது என்பது கூடாது. ஏன்னா இது வணக்கம்.
வணக்கங்கிற விஷயத்தில் எல்லோரும் இதை கடைபிடிக்க வேண்டும் என்கின்ற நிலை வரும். இப்போ எல்லோரும் தம்முடைய குழந்தை பிறந்ததற்காக அகீகா கொடுக்கணுங்கிற நிலை, அதற்கு சக்தி பெற்றவர்கள் கொடுக்கணுங்கிற நிலை வரும் பொழுது அதை எப்படி கொடுப்பது என்று சொன்னால், மண்டபத்தில் விருந்து ஏற்பாடு பண்ணி அவ்வளோ பேரை அழைச்சி கொடுக்கணும் என்று ஒரு நிலையை நம்ம உருவாக்கணும்னா அது ஒரு சிரமமான ஒரு நிலையை உண்டாக்கிடும். அப்போ ஒருவருக்கு வசதி இருக்குது, செல்வம் இருக்குது என்று இருந்தால் அவர் அதிகமாக செய்யணும், விருந்து போடணும்னு ஆசைப்படுவார், தப்பில்லை. அப்படி அவர் ஆசைப்பட்டாலும் அதை வணக்கங்களில் புகுத்தி விடக்கூடாது. பொதுவாக நம்முடைய நண்பர்களை அழைச்சி விருந்து போடுறாங்களா, தப்பில்லை. பொதுவாக தம்முடைய உறவுக்காரர்களாம் அழைச்சி ஒரு மண்டபத்தை பிடிச்சி விருந்து போடுறாருன்னா தப்பில்லை. சாதாரண தம்முடைய நாட்களில் எந்த விதமான வணக்க வழிபாடுகளினுடைய ஒரு வழிகாட்டுதல் இல்லாத விஷயங்களில், வழிமுறை இல்லாத விஷயங்களில் பொதுவாக சாதாரணமாக அழைத்து விருந்து போடுவார்னு சொன்னால், அதை மண்டபத்தில் வைத்து போடுவார்னு சொன்னால் தப்பு கிடையாது. இப்போ எங்கே என்ன பிரச்சனை வருது? மார்க்கம் ஒரு வணக்கம்னு வழிகாட்டிய விஷயத்தில் அந்த வழிகாட்டுதலை இலகுவான முறையில் மார்க்கம் சொல்லியிருக்க, அதை சமூகத்தில் சமூக நிர்பந்தமாக, சமூக சிரமமாக ஏற்படுத்தக்கூடிய வகையில் மண்டபத்தில் வைத்து பிரம்மாண்டமான முறையில் விருந்து போடும் பொழுது அப்போ ஏழைகளும் பார்ப்பாங்க, இப்படித்தான் நாமளும் போடணுமோ, கடன் வாங்கி போடக்கூடிய ஒரு நிலைமை. சமூகத்தில் அப்படி போட்டால்தான் மதிப்பு வருமோ என்கின்ற நிலையில் அது ஒரு சமூக அங்கமாக சமுதாயத்தில் திணிக்கப்பட்ட ஒரு விஷயமாக மாறக்கூடிய நிலை ஏற்பட்டுவிடும். அதனால தான் வணக்க வழிபாடுகள் என்று வந்துவிட்டால் அந்த விஷயங்களில் மார்க்கம் இலகுவைத்தான் நாடுகிறதுங்கும் பொழுது, நாம் வணக்க வழிபாடாக ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது மார்க்கம் எந்த வழியை காட்டி தந்ததோ அந்த வழியில் இலகுவான முறையில் தான் நாம் அதை நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்கிறோம். இப்போ அந்த அடிப்படையில் விருந்தளிப்பதில் தவறில்லை. விருந்தை மண்டபத்தில் வைத்து தடாபுடலாக கொடுக்கின்ற பொழுது அது சமூகத்தில் ஒரு சிரமத்தை பிற மக்களுக்கு உண்டு பண்ணக்கூடிய வகையில் ஆகிவிடும். அது வணக்கம் என்ற நிலையில் இருப்பதினால் அது கூடாதுன்னு நாம் சொல்கிறோம். இப்போ அடுத்து என்ன கேள்வி வைக்கிறாங்கன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து 2 ஆட்டை கொடுக்கணும்னாங்க ஆண் குழந்தைக்கு, பெண் குழந்தைக்கு ஒரு ஆட்டை கொடுக்கணும்னாங்க. நான் ஆட்டை வந்து அதிகப்படுத்தி கொடுக்கணும்னு நினைக்கிறேன், இது தப்பா, இது கொடுக்கலாமான்னு கேட்குறாங்க. கொடுக்கக்கூடாது என்பதுதான் இதற்கான பதில். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வணக்க வழிபாடுகளில் ஒரு விஷயத்தை வரையறுத்து நமக்கு சொல்லியிருக்கின்ற பொழுது எதை நமக்கு வரையறுத்து சொன்னார்களோ அந்த வரையறையில் நின்று தான் அதை அமல்படுத்தணும். 2 ஆடுன்னு சொன்னாங்கன்னா 2 ஆடு தான், ஒன்றுன்னு வழிகாட்டியிருந்தாங்கன்னா ஒன்று தான். எதுக்கு ரசூலா 1 2ன்னு எதுக்கு பிரித்து சொல்லணும்? பெண்ணுக்கு 1 ஆணுக்கு 2 எதுக்கு பிரித்து சொல்லணும்? அது வரையறை என்கின்ற அடிப்படை தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. பொழுது 3 கொடுக்கலாமா 4 கொடுக்கலாமா என்று சொல்லி எண்ணிக்கை அதிகப்படுத்துவது என்பது அக்கீக்காவை நிறைவேற்றியதாக ஆகாது. அக்கீக்காவில் 4 ஆடு கொடுக்கலாம், 5 ஆடு கொடுக்கலாம்ங்கிற ஒரு நிலை வந்து தவறான ஒரு நிலையாக ஆகிவிடும். இப்போ ரசூல்லா இதைத்தான் வழிகாட்டி இருக்கிறாங்க, இப்படித்தான் வரையறுத்து சொல்லியிருக்கிறாங்க பொழுது 2 ஆடுனா 2 ஆடு தான் கொடுக்கப்பட வேண்டும்.
நான் ஆடு கொடுக்கும் பொழுது குறைவான நபர்களுக்கு தான் இறைச்சி போய் சேருது, எனவே நான் வந்து அந்த காசுக்கு கோழிக்கறியாக வாங்கி கொடுத்தேன்னா நிறைய பேருக்கு கொடுக்கலாம் என்று சொல்லி ஆட்டுக்கு பதிலாக கோழி கொடுக்கலாமான்னு சொல்லி கேட்டால் என்ன பதில் சொல்லுவோம்? அது சரியாகுமா? அது தப்புமோ. ஆடை கொடுக்க சொன்னால் ஆடை தானே கொடுக்கணும், அது என்ன கோழியை கொடுக்கறது? அதிகமான நபர்களுக்கு கறி போய் சேரணுங்கிறதுக்காண்டி கோழியை கொடுக்கறது எப்படி சரியாகும்? ரசூலுல்லாஹ் ஆட்டை அறுக்கிறது அக்கீக்காவுடைய வழிமுறையாக சொல்லியிருக்கும் பொழுது ஆட்டைத்தான் அறுக்க வேண்டும் என்று எப்படி சொல்லுவோமோ அதே போன்றுதான் 2 ஆடு ஒரு ஆடு என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வரையறுத்திருக்கும் பொழுது அந்த வரையறையை மீறி 3 ஆடு 4 ஆடுன்னு செய்யக்கூடாது. அப்படி செய்வது என்பது அது அக்கீக்காக இருக்காது, மார்க்க வரையறையை மீறிய செயலாக அது ஆகிவிடும். வணக்க வழிபாடுகளில் அப்படி நாம் எதையுமே செய்ய முடியாது. இதுக்கு நீங்கள் பாருங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரஃபா என்கின்ற ஒரு நோன்பு நமக்கு வழிகாட்டுறாங்க. உபரியான வலியுறுத்தப்பட்ட சுன்னத்தாக இருக்கக்கூடிய சில நோன்புகள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு வழிகாட்டுறாங்க. அதில் அரஃபா தினத்தில் நோன்பு நோக்கக்கூடிய ஒரு வழிகாட்டுதலை வழங்குறாங்க. அரஃபா தினத்தில் யார் நோன்பு வைக்கிறாங்களோ, அரஃபா நாளுங்கிறது ஒரு நாள், அந்த ஒரு நோன்பு யார் வைக்கிறாங்களோ அவங்களுடைய முந்தைய ஒரு வருட பாவமும் பிந்தைய ஒரு வருட பாவமும் மன்னிக்கப்படும் நாங்க. அதே மாதிரி முஹர்ரம் 9, 10 யார் நோன்பு வைக்கிறாங்களோ அவர்களுடைய முந்தைய ஒரு வருட பாவம் மன்னிக்கப்படும்னு சொன்னாங்க. இப்போ ஒருவர் நினைக்கிறார், இல்லை எனக்கு சக்தி இருக்குது, உடம்புல தெம்பு இருக்குது, எனவே அரஃபா நோன்பு நான் 2 வைக்க போகிறேன், அரஃபா நோன்பு நான் 3 வைக்க போகிறேன்னு சொன்னால் அது சரியா? அரஃபா நோன்பு என்பது ஒன்று தான், அரஃபா நோன்பு என்பது ஒன்று தான் என்று இருக்கும் பொழுது நான் அரஃபா நோன்பு 2 வைக்க போறேன்னா அது எப்படி சரி? அப்போ இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த வழிமுறைக்கு மாற்றம் செய்தல் என்ற நிலையில வந்துடும். அப்போ எனக்கு சக்தி இருக்கு, எனக்கு தெம்பு இருக்கு என்பதற்காக அரஃபா நோன்பு 2 என்று சொல்வது எப்படி தவறோ அதே போன்றுதான் எனக்கு செல்வம் இருக்கு, எனக்கு வசதி இருக்கு என்பதற்காக அக்கிக்காவினுடைய ஆட்டை 2க்கு பதிலாக நான் 4 கொடுக்க போறேங்கிறது தவறு. அரஃபா நோன்பு 1ன்னா 1 தான். அதே மாதிரி அக்கிக்காவினுடைய ஆடு ஆணுக்கு 2ன்னா 2 தான், பெண்ணுக்கு 1ன்னா 1 தான். இதுதான் வரையறை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டிய வழிமுறை என்று இருக்கின்ற பொழுது அதை நாம் அப்படியே செய்வதுதான் சரியானது. ஒரு சஹாபி பெருநாளைக்கு தொழுகைக்கு முன்னாடி என்ன செஞ்சிடறாங்க, ஆட்டை அறுத்துடுறாங்க. கொடுக்கப்பட வேண்டிய பிராணியை தான் கொடுத்தாரு, பெருநாளுடைய தினத்துல தான் கொடுத்தாரு. ஆனால் தொழுகைக்கு முன்னாடி என்ன செஞ்சிட்டார், கொடுத்துட்டார். ரசூலா என்ன சொன்னாங்க, அதை திருப்பி வேற ஒரு ஆட்டை அறுனாங்க, அது உனக்காக நீ அறுத்துக்கிட்ட, அது குர்பானியில் வராதுன்னாங்க. கொடுக்க வேண்டிய வயதுடைய தகுதியுடைய ஆடாக இருந்தாலும், கொடுக்கப்பட வேண்டிய பிராணிகளில் உள்ள ஒரு பிராணியாக இருந்தாலும், பெருநாள் தினத்தில் கொடுக்கப்பட்டிருந்தாலும் அது எப்போ கொடுக்கணுங்கிற அந்த ஒரு வழிமுறையை அவர் சரியாக செய்யலைங்கிறதுனால, அதில் மாற்றம் செஞ்சாருங்கிறதுனால அது ஏற்றுக்கொள்ளவே படாதது, குர்பானே கிடையாதுன்னாங்க. இந்த நுட்பத்தை, இந்த நுணுக்கத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டி வணக்கங்களை வழிகாட்டி இருப்பதை பார்க்கிறோம். இப்போ அதே மாதிரி தான் அக்கிக்கானா 2 ஆடுன்னு ரசூலா சொல்லிட்டாங்களா, 2 ஆடு தான். ஒரு ஆடுன்னு சொல்லிட்டாங்களா, ஒரு ஆடு தான். அப்போ அக்கீக்கா என்று நாம் கொடுப்பதாக இருந்தால் 2 ஆடு தான் கொடுக்கணும்.
இப்போ நம்ம அதிகப்படுத்தி நம்மளுடைய சொந்த பந்தங்களுக்கு உறவினர்களுக்கு நம்ம வந்து அதிகமாக கொடுக்கணும்னு ஆசைப்பட்டோம்னா அதை 7வது நாளில் செய்யாதீங்க. ஏன்னா 7வது நாளில் அக்கீக்கா தான் கொடுக்கப்படணுங்கிற வழிமுறை இருக்கும் பொழுது, அக்கீக்கா என்பது 2 ஆடு தான், பெண்ணாக இருந்தால் ஒரு ஆடு தான் சொல்லி வழிமுறை இருக்கும் பொழுது அப்போ அந்த நாளில் அதைத்தான் செய்யணும். இப்போ அந்த நாளில் நம்ம அதிகப்படுத்தி கொடுக்கும் பொழுது அதோடு இணைச்சி செய்யும் பொழுது அதோடு சேர்ந்த அந்த வழிமுறையோடு சேர்ந்த விஷயமாக அது ஆகிவிடும், அந்த ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துகிறோம் என்பதற்காக 7ஆம் நாள் கொடுக்குறோமா, 2 ஆட்டை கொடுக்கணும். ஆண் குழந்தையாக இருந்தால், பெண் குழந்தையாக இருந்தால் ஒரு ஆட்டை தான் கொடுக்கணும். அதற்கு அதிகப்படுத்தி கொடுக்கக்கூடாது. அப்படி கொடுப்பது மார்க்க வரம்பை மீறிய செயலாக ஆகிவிடும். மேலதிகமாக அவர் கொடுக்கணும், சந்தோஷத்தை வெளிப்படுத்தணும், எனக்கு செல்வம் இருக்குன்னு நினச்சார்னா 7ஆம் நாள் அல்லாத அடுத்தடுத்த நாட்களில் அவரை உபரியான முறையில் அவரை வந்து விருந்துங்கிற அடிப்படையில் என்ன செய்யலாம், கொடுக்கலாம். அக்கீக்கா என்ற அடிப்படையில் 7ஆம் நாளில் என்ன செய்ய முடியாது, 2 ஆட்டுக்கு மேலே அதிகப்படியாக ஆடு அறுத்து கொடுக்குறேன், அக்கீக்காவாக கொடுக்குறேன், அக்கீக்கா ஆடு 5 கொடுக்குறேன், அக்கீக்கா ஆடு 10 கொடுக்குறேன்னு சொல்லி கொடுக்கக்கூடாது, கொடுப்பது கூடாது. அது மார்க்க வரையறையை மீறிய செயல். மார்க்க வணக்க வழிபாடுகளில் மார்க்கம் என்ன வரையறையை சொன்னதோ, வழிகாட்டுதலை சொன்னதோ, அந்த வழிகாட்டுதலின் அடிப்படையில் அந்த வரையறையில் நின்று அந்த வணக்கத்தை புரிவதுதான் ஏற்றமானது. அதுதான் நபிகளார் கற்றுத்தந்த வழிமுறையானது. அதை நாம் செய்வதுதான் இறைவனிடத்தில் ஒப்புக்கொள்ளத்தக்கது. அதுதான் இறைவனிடத்தில் நன்மையை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கிறது என்பதை இந்த கேள்விக்குண்டான பதிலாக சொல்லிக்கொள்கிறோம்.